இந்த மழையில் நனைஞ்சால இந்த பையன் நல்லா இருக்கான் பாருங்கள். இவ்வளோ பேர் கேட்டிங்கல்ல, நல்லா இருக்கான். தெரு மாற்றி தெரு கொண்டு விட்டு திரும்ப தெருவுலேயே விட்டுட்டேன். நல்லா இருக்கான். இங்கே ஒரு மேடம் தான் பார்த்துக்கிறாங்க, சாப்பாடெலாம் போடுறாங்க. நல்லா இருக்கான். நன்றி எல்லாரும் அவ்வளோ பேர் கேட்டீங்க. இந்த பாருங்க, நல்லா இருக்கான் ப்ரௌனி. கருத்தடை பண்ணி தெரு மாற்றி தெரு விட்றவங்களுக்குலாம் இதான். இந்த மாதிரி நம்ம கண்ணில் மாட்டினா பரவாயில்ல. நல்லா இருக்குன்னு சொல்கிறா, நல்லா இருக்குன்னு சொல்லு ப்ரௌனி. அவங்களே பேர் வச்சிட்டாங்க ப்ரௌனின்னு. குட்டி பையா காட்டு, மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு. கருப்பாக தெரியுது. மூஞ்ச காட்டுறா, மூஞ்ச காட்டு. இந்த பாரு, இங்கே பாரு, எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. வா, இங்கே வா ப்ரௌனி, இங்கே வா, இங்கே வாடா. உன்னை எவ்வளோ பேர் கேட்குறாங்க ப்ரௌனி. தெரு மாற்றி தெரு விட்ற பிள்ளைங்கள்லாம் பாதி பிள்ளைங்க ஓடி போகுது, எங்கெங்கேயோ ஓடி போகுது. வா, எல்லாத்துக்கும் நன்றி சொல்லு, நன்றி சொல்லு எல்லாத்துக்கும். என்ன வாயில் எச்சு ஊற்றுது. வா, வாடா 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 வாடா, கிட்ட வா. இந்த காது அறுத்துருக்காங்க, இன்னும் அந்த கால் சரியாகல. இங்கே வா, இந்தா இந்த மூஞ்ச காட்டு, இங்கே வா, மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு, இங்க வா. இந்தா பார்த்துக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க. இவன் தான் தெரு மாற்றி தெரு கொண்டு விட்டவங்க. கொண்டு வந்து அந்த தெருவில் நான் சேர்த்துட்டேன். பார்த்துக்குங்க. இவ்வளோ நாள் அவர் பதுங்கி பதுங்கி அந்த இன்னைக்கு தான் தெரிகிறாரு. பார்த்துக்குங்க. இந்த மாதிரி யாராவது பார்த்தா தெரு மாற்றி தெரு இருந்தாலும் கொண்டு போய் அந்த தெருவில் சேர்த்துருங்க. கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டாலும் கொண்டு போய் சேர்த்துருங்க. நல்லா இருக்கிறான் பையன் இப்போ. ம் சரி சரி. ம் சரி.